கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாய் இருங்கள், கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள். அற்புதமான தேவன் நமக்கு எப்படி கற்றுக் கொடுக்கிறார் பாருங்க. சகோதர சிநேகத்திலே அண்ணன் தம்பிகள், உற்றார் உறவினர்கள், சித்தப்பா பெரியம்மக்கா, இப்படி சித்தி சித் பெரியம்மா, இப்படி நிறைய உறவுகள் நாம் இருக்குது. இந்த உறவுல ஒருவருக்கொருவர் பட்சமாக இருங்கள், அன்பு செலுத்துங்கள், அன்பா இருங்கள். பட்ச அதாவது ஒருவர் அவர்கள் எதிர்பார்க்க முன்பாகவே நீங்க அன்பு செலுத்தணும் அப்படின்னு தேவன் சொல்றார். தேவன் சொல்றார் அப்படின்னா அந்த இடத்துல ஏதோ ஒன்று இருக்கிறது என்று நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனா சில பேர்கள் எப்படி இருக்கிறாங்க, நான் ஏன் செய்யணும், அவன் என்ன நேசிக்கிட்டு நான் ஏன் செய்யணும், என்கிட்ட நிறைய பணம் இருக்குது, என்கிட்ட அது இருக்குது இது இருக்குது அப்படின்னு திமிரில் அவங்கள வந்து கேட்க மாட்டாங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்க மாட்டாங்க. எங்கேயோ ஒரு மூலையில் அண்ணன் தம்பி கூட இருப்பான், ஆனால் கூட பிறந்த அண்ணன் தான், ஆனால் அவனுக்கு கொஞ்சம் பணம் குறைவாக இருந்தானே, செல்வங்களை குறைவாக இருந்தானே அவனை கண்டுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி அந்த ஒரு பட்ச பாராமல் இருப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒரு அன்பு இருக்காது. ஆனால் தேவன் சொல்றாரு பட்சமாய் இருங்கள் அப்படி சொல்றாரு. ஆனால் நாம் எப்படி செய்கிறோம், சில விஷயத்துல இப்படி இந்த வேறுபாடுகளை கற்றுக்கொள்கிறார்கள். வேறுபாடு, அவனுக்கு அப்படி இருந்ததுன்னா இவன் இப்படி இருந்தான், இந்த மாதிரி ஒரு விஷயத்துல அந்த மக்கள் நம்முடைய இந்த பூலோகத்தில் இப்படி தான் நடந்துட்டு இருக்கு. செல்வம் இருக்கிறவர்கள்ட்ட ஒரு பேச்சு, செல்வம் இல்லாதவர்கள்ட்ட ஒரு பேச்சு, அண்ணன் தம்பிகள்கிட்ட செல்வம் அவன்கிட்ட குறையா இருந்ததுன்னா அவன்கிட்ட ஒரு பேச்சு, குறையா இல் இருந்துன்னா ஒரு பேச்சு. இப்படி தான் அவங்களுடைய உணர்வு உறவுகளை பட்சமாக இருக்கிறார்கள். பட்சமாக இருங்கள், அதான் அன்பாக இருங்கள், அவங்களுக்கு மேலே அன்பாக செலுத்துங்க. எப்படி நீங்கள் ஒரு தாய் தன் பிள்ளைகளை சிறு வயசுலேருந்தே வளர்ந்து அண்ணன் தம்பி கூட ஒரு உறவுகளை அவர்கள் ஏற்படுத்தி பில்டு பண்ணி கொடுத்தாங்களோ அதே போல இருக்க தான் தேவன் சொல்கிறார். அதற்கப்புறம் அவங்களுடைய வாழ்க்கை மாறி சில பேர்கள் வேறு வேறு இடத்துல வேலைக்கு போகிறாங்க, சில பேர்கள் வேறு இடத்துல சம்பாதிக்க போகிறாங்க, கடல் கடந்து போகிறாங்க, நாடு கடந்து போகிறாங்க. சிலவங்க ரொம்ப சம்பாதிச்சுறாங்க, சிலவங்க அவங்க ஊருக்குள்ளேயே கிராமத்திலே இருந்து குறைவாக சம்பாதிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு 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 குறுகிய இடத்துல இருந்து அவங்க சம்பாதிக்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் வெளி இடத்துல போய் நிறைய சம்பாதிச்சிட்டாங்க. கார் இருக்குது, பங்களா இருக்குது, வீடு இருக்குது. இருந்தோடனே இந்த அண்ணன் தம்பிகளுக்குள்ள இந்த உறவுகள் பட்சத்தில் அவங்க பார்க்குறாங்க, அவன் என்ன என்கிட்ட விட கொஞ்சம் குறைந்தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க பார்க்குறாங்க. ஆனால் தேவன் சொல்றார், பட்சமாக இருங்கள், கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள். கனம் அப்படின்னா எவ்வளோதான் உங்கள்கிட்ட செல்வம் இருந்தாலும் உங்களை விட உயர்ந்த அண்ணன், இப்போ நீங்கள் தம்பியாக இருந்தீங்கன்னா அவங்க அண்ணன் அவன்கிட்ட செல்வம் இல்லைன்னாலும் அவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு மரியாதை, இந்த கனத்தை கொடுக்க வேண்டும். அந்த கனத்தை நீங்கள் கொடுக்கும்போது தேவனுக்கே நீங்கள் கொடுக்குற மாதிரி உங்களுடைய அந்த ஸ்பாவத்தை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். தேவனுக்கு அந்த எப்படி அந்த அவருடைய வார்த்தையை கீழ்ப்படீர்களோ கனம் பண்ணுங்கள்.
ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள் அப்படி சொல்றாரு. சிலவங்க தம்பி வந்தாலும் ஏன்னப்பா வாப்பா நல்லா இருக்கியாப்பா அப்படின்னு, நல்லா இருக்கல குடும்பங்களா அப்படி அப்படி சிலவங்க அதை விசாரிக்க மாட்டாங்க. ஆனால் தம்பி செல்வங்களா இருந்தால் அண்ணன் இல்லைன்னா சிலவங்க அதை கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனாலும் இவங்க சொல்லுவாங்க, அவங்க வந்தாலும் சில பேர் எந்திரிச்சு நின்று அண்ணன் எங்கள் அண்ணன் அப்படிங்கிறது விட்டு கொடுக்கற மாட்டாங்க. அந்த கன கனத்தை நீங்கள் முந்திக் கொள்ளுங்கள் அப்படி சொல்றாரு. எதுக்குமே அன்பை செலுத்துறதுக்கு முந்திக் கொள்ளுங்கள் அப்படிதான் இதனுடைய சார அம்சமே. அன்பு என்பது ரொம்ப முக்கியம். நம்முடைய ஆண்டவரும் அப்படிதான் பாருங்க. நம்மளை ஏதாட்டு இவன் என்னை நேசிப்பான், இவனை நான் நேசித்தா இவன் நேசிப்பான் அப்படி இல்லை. உங்கள்கிட்ட ஒண்ணுமே இல்லாமல் இருக்கும் பொழுதுதான் உங்களை தேடி வந்து அவர் தேர்ந்தெடுத்தார். ஆபிரகாம் பாருங்க, அவன் எங்கேயோ இருந்தான். அவன் கேட்டானா என்னை வந்து ஆசீர்வதிங்க, என்னை என் சன்னதி பெருங்க, ஒண்ணுமே கிடையாது. அவரே போறாரு, அவரே போய் அவரே அவனை மீட்டெடுக்கிறாரு. எப்படி அன்பு பாருங்க. அவரே கனத்தை கனத்தை கொடுக்குறாரு பாருங்க. அவரே அவருக்குள்ள அந்த அந்த ஒரு பட்சபாரமும் இல்லாமல் அவர் உள்ளுக்குள்ளே செயல்படுறாரு. நான் என்ன எனக்குள்ளே உள்ள என்ன என்ன எனக்கு நேசிக்கிற குணம், நான் நேசிக்க போகிறேன். யார் நேசிக்கிறாங்களோ நேசிக்கலையோ. அதே மாதிரி தான் சிலவங்க கொடுக்குற குணம், அது கொடுக்குறவங்க யார் கொடுக்கணும், அது அவன் என்ன செலவு பண்ணானா ஏன்னா அதெல்லாம் கிடையாது. எனக்கு கொடுக்குற குணம் இருக்குது, அவ்வளோதான், நான் கொடுக்க போகிறேன். கேட்டால் என்னால் ஏண்ட உதவி செய்வார். இப்படி தான் அவங்களுடைய எண்ணங்கள். அது எப்படி போகுது, என்ன செய்கிறான், எது செய்கிறான், அதெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. என்னுடைய குணம் என்ன, கொடுக்குற குணம். என்னுடைய குணம் என்ன, அன்பு செலுத்து. அதே மாதிரி கர்த்தர் அவர் கொடுக்கிறவராகவும் அன்பு கொடுக்கிறவர், அவருடைய குணஸ்பாவத்தை வெளிப்படுத்துகிறார் தேவன். அதே போல தான் அது குணத்தை அந்த மாதிரி. அதுதான் என்னுடைய யூடியூப் சேனல்ல உன்னை தேடி வந்தார் என்கிற அந்த தலைப்பில் வச்சிருக்கிறேன். ஏன்னா அவர் தான் என்னை தேர்ந்தெடுத்தார், நான் போகவே இல்லை. அவர் என்னை மீட்டெடுத்தார். மீட்டெடுத்து அவருடைய அனாதி அன்பிலே மீட்டெடுத்து அவருடைய வசனத்தை கையாள, அவருடைய வசனத்தை கற்றுக்கொள்ள, இந்த மாதிரி ஒரு தாட்டை கொடுக்கறது, அன்பை கொடுக்கறது யார்? நம்முடைய ஆண்டவர். நம்முடைய ஆண்டவருக்குள்ளே நாம் இருக்கும் பொழுது அவர் கனத்தை, அந்த மாதிரி ஒரு கனத்தை முந்திக் கொள்ளுங்கள். அதே போல தான் நம்முடைய அவர் நமக்கு நேசிக்கும் பொழுது நம்முடைய ஆண்டவருக்கு நாம் நேரத்தை கொடுக்க முந்திக் கொள்கிறோம். நமக்கு கிடைக்கப்பட்ட நேரத்தை வேஸ்ட் அடிக்காமல் தேவனோடு அந்த ஒரு உறவுக்குள்ளே வருகிறோம். பைபிளை படிக்கிறோம், அவருடைய வா வார்த்தைகளை தியானிக்கிறோம், பாட்டு பாடுகிறோம். உலக பிரகாரமாக போகாமல் அவருக்குள்ளே ஒரு அன்பாக இருந்த அந்த நெருக்கத்தை ஒன்று பண்ணுகிறோம். அவருக்கு கனம் அந்த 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 ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள் அப்படிங்கிற தேவன் அவர் நம்மை அவர் நம்ம நேசித்து கொண்டிருந்தார். இருந்தாலும் நாம் அவருக்குள்ளே முன் முந்திக் கொள்கிறோம். அவர் நமக்குள்ளே முந்திக் கொள்கிறார். என் மண் என் பிள்ளைக்கு எதெல்லாம் தேவைப்படுகிறதுன்னு அவர் முன்கூட்டி எல்லாத்தையும் தயார் பண்ணி வச்சிட்டார். அப்படித்தானே அந்த அண்டா சராசரியுமே அப்படித்தானே மனிதன் படைக்கும் முன்னும் அவரை மனிதனை உருவாக்கும் முன்னிட்டு எல்லாத்தையும் படைச்சு வச்சுட்டாருங்க. எல்லாத்தையும் படைச்சு வச்சுட்டு தான் மனுஷனை படைக்காரு. அவனுக்கு எல்லாம் தேவைப்படும்னு சொல்லி முதல்ல எல்லாம் செய்கிறாரு. அதே போல தான் நம்முடைய வாழ்க்கையிலையும் ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ள வேண்டும். அந்த கனத்தை முந்திக் கொள்ளும் பொழுது உங்களுக்கு எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் தேவன் உங்களுக்கு தர விரும்புகிறார். அவர் என்று சொல்லுகிறது, நீ ஒவ்வொரு மேல் வெறும் பட்சமாய் இருங்கள். பட்ச ஒவ்வொருத்தருக்கும் மேல் ஒருவர் மேல் பட்சமாக இருங்கள், அன்பு செலுத்துங்கள் சொல்கிறார். கனம் பண்ணுதல் ஒருவருக்கு மேல் முந்திக் கொள்ளுங்கள் அப்படி சொல்றார். முந்திக் கொள்ளுங்கள், சீக்கிரமாக சென்று அவர்களுக்குள்ள ஒரு அன்பை கொடுங்க. வரதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க, ஒரு நாளுக்கு பத்து நாளுக்கு முன்னாடியே நீங்கள் மற்றவங்கள்ட்ட பேசுகிற ஆய் தங்கச்சி, அக்கா, அம்மா எல்லாத்துக்கிட்டே நீங்களே முதல்ல பேசுங்க. ஒரு மாதத்தில் ஒரு டைம் எடுத்துக்கோங்க. இத்தனாம் தேதிக்குள்ளே எங்கள் சித்தப்பாட்ட பேசுவோம், இத்தனாம் தேதிக்குள்ளே எங்கள் பெரியம்மாட்ட பேசுவோம், இத்தனாம் தேதிக்குள்ளே எங்கள் அம்மாட்ட பேசுவோம், இப்படின்னு ஒரு நேரத்தை எடுத்து அவங்க பேசும்படி நீங்கள் முந்திக்கொள்ளணும். அப்படி செய்யும் பொழுது நீங்கள் கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளாக இருக்கிறீர்கள். தேவன் உங்களுக்கு அவர் செய்கிறதை முந்திக் கொள்கிறார். இதுதான் இதனுடைய அர்த்தம். அவர் நீங்கள் முந்திக் கொள்ளும்போது அவர் முந்திக் கொள்ள, என் பிள்ளைக்கு என்ன தேவைப்படுதுன்னு நேரத்தை சேவ் பண்ணதுக்கு முந்திக் கொள்கிறார், உங்களுக்கு ஆரோக்கியத்தை செய்கிறது முந்திக் கொள்கிறார். எல்லாத்திலும் அவர் முந்தி சென்று உங்களுக்கு எல்லா வல்ல இறைவன் இன்று அவர் உங்களோடு கூட இருந்து இந்த காரியத்தை செய்ய வல்லவர் இருக்கிறார். கர்த்தருக்குடைய பிரியமாக இருந்து அவருடைய காரியத்திலே முந்திக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார்.